ஹாய் ஹலோ மக்களே, எல்லாம் ஹவுஸ் டூரு ஹவுஸ் டூருன்னு போடுறாங்க. நமக்கு இங்கே ஹவுஸ் கிடையாது. அதனால் நம்மளுக்கு என்ன இருக்குதோ அதை டூர் போடலான்ட்டு இதை வீடியோ எடுக்கிறோம். நம்ம ரெஸ்டாரண்ட் எப்படி இருக்குன்னு வேணா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக காட்டுறேன். மணி இப்போ நாலு ஆகுது. இந்த டயத்துக்கு பொதுவாக இது வந்து இருபத்தாலு மணி நேரம் கடை தான். ஆனால் இந்த டயத்துக்கு வந்து ஒரு மூணு மணிக்கு மேலே வந்து ஆள் அவ்வளோவா வரமாட்டாங்க. மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரையும் அந்த டயத்தில் தான் நாங்கள்லாம் அந்த மாதிரி கூட்டுறது, கடைக்கு மாப்பு போடுறது, அந்த வேலை எல்லாத்தையும் முடித்து காலையில் டிஃபனுக்கெலாம் ரெடியாக வச்சுருவோம். இப்போ வந்தாலுமே எங்கள்கிட்ட ஃபுட்டு எப்பயுமே கிடைக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்தாலும் நம்மள்ட்ட ஃபுட்டு கிடைக்கும். பார்த்தீங்களா, இளநீ நம்ம ஊரில் விற்கிற அந்த வத்தல் டைப்பு, அதுவுமே நாங்கள் ஊர்லேருந்தே வர வச்சு இந்த மாதிரி பேக்கெட் பண்ணி விற்கிறோம். இது ஒரு பேக்கெட் வந்து ஒன்றரை வெள்ளி, அதாவது நம்ம ஊர் காசுக்கு ஒரு இருபத்தி மூணு ரூபா கிட்ட வரும். இந்த ஊர் மக்கள் இதில் ரொம்பவே விரும்பி சாப்பிட்றாங்க. இது அப்புறமா அப்பளம், அப்பளமும் விற்போம். இதுவுமே அதே சேம் ப்ரைஸ் தான். இதுவுமே ஒன்றரை வெள்ளி. வெள்ளின்னு பேசிக்காக சொல்கிறது மலேசியாவோட பணத்தை குறிக்கிறது வந்து ரிங்கிட்டுன்னு சொல்லுவாங்க. இது ஹாட் வாட்டர், கோல்டு வாட்டர் எல்லாத்துக்குமே மிஷினு. நம்ம ஊர் ரெஸ்டாரண்ட் மாதிரி ட்ரம்மு அண்டாலெல்லாம் வைக்க முடியாது இங்கே. அப்படிலாம் வச்சா ஃபைன் அடிச்சிருவாங்க. அதனால் கொஞ்சம் டீசெண்டாக இருக்கணுமேன்ட்டு பொதுவாக இந்த ஊர் ரெஸ்டாரண்ட் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி தான் மிஷின் தான் வச்சுருப்பாங்க. இது வெளியில் வரண்டா. டிவியெல்லாம் எப்பயுமே இருபத்தி நாலு மணி நேரமும் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதுலேயும் ஒரு டிவி ஃபுல்லாக டபிள்யூ டபிள்யூ மட்டும்தான் ஓடும். மூணு டிவி, அதில் ரெண்டு டிவி ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு டிவி மட்டும் ஓடிக்கிட்டு இருக்கு. கஸ்டமர் கம்மியாக இருக்கனால ரெண்டு டிவி ரெண்டு டிவி ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம். இதுதான் டீ காஃபி போடுற இடம். அந்த அக்கா தான் டீ காஃபி போடுற பொண்ணு. மிஷின் தான், ஹாட் வாட்டருக்கு மிஷின் தான். ஃபாஸ்ட் ஃபுட்டு மாஸ்டர் அவருக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏகப்பட்ட தட்டு, அதாவது ஒவ்வொரு டிஷ்ஷுக்கும் ஒவ்வொரு தட்டு. இது ஒவ்வொரு ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தட்டு. அந்த தட்டை பார்த்தாலே நம்ம எவ்வளோ ப்ரைஸுன்னு நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். தோசை மாவு, தோசையுமே இங்கே உள்ள மலேசியன்காரவங்க சைனீஸ்காரவங்க தோசையும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் தோசைக்கும் மாவு ரெடி பண்ணி வச்சுருப்போம். ஆனால் நம்ம ஊர் மாதிரி சட்னி சாம்பார்லாம் கிடையாது. இங்கே வைக்கிற டால் மட்டும்தான். இது பரோட்டாக்குள்ள சிக்கன் குருமா.
இதுவும் சேம் அதே பரோட்டாக்குள்ள டால், சும்மா பருப்பை வேக வச்சு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அவ்வளோதான். அதை மட்டும்தான் போட்டு வச்சுருப்போம். ஆனால் இங்கே உள்ளவங்களுக்கு அது பிடிக்கும். நம்மளாம் சாப்பிட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த ஊரில் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இந்த டாலும் பிடிக்கும், கறியும் பிடிக்கும். நம்ம ஊர் மாதிரி குருமாலாம் இங்கே கிடையாது. சிக்கன் கறி இல்லையா மட்டன் கறி, சாரி சிக்கன் குழம்பு இல்லையா மட்டன் குழம்பு, கறின்னு இந்த ஊரில் சொல்லி சொல்லி அதே இதில் வந்துருச்சு. இப்போ நான் தான் சமைக்கணும். அதுக்குள்ள நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சமைக்க ஆரம்பிக்கணும். உங்கள் மாஸ்டர் சிக்கன்லாம் வெட்டிக்கிட்டு இருக்காரு. நூடுல்ஸு ரைஸுக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி வேக வச்சுருவோம். நம்ம ஊர்லலாம் இருந்தால் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பொரித்து அதுக்கப்புறம் வெட்டுவோம். ஆனால் இங்கே வந்து அப்படியே ஒயிட் கலர்லேயே தான் வேக வச்சு அப்படியே வச்சுருவோம். சில நம்ம ஊர்லேயுமே சில ரெஸ்டாரண்ட்லாம் இப்படி தான் தருவாங்க. இது நல்லாயிருக்கும். அதை விட இதுனா நல்லாயிருக்கும் ஒயிட்டாக சாப்பிட்றது. ஆனால் நிறைய பேருக்கு இது பிடிக்காது. இதுதான் மலேசியனில் ஃபேமஸாக சாப்பிடக்கூடிய சம்பல்னு சொல்லுவாங்க. அது சம்பல். இது வந்து வெங்காயம் பூண்டு எல்லாமே கொஞ்சம் அரைச்சி வச்சுருப்போம் மிளகாத்தூள்லாம் போட்டு. எந்த ஒரு ஆர்டர் வந்தாலும் ஃபஸ்ட்டு இதை கொஞ்சம் எண்ணெயில் போட்டோம்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இது உப்பு, white pepper, sauce chilli, ketchup. இங்கே உள்ள கூல்ட்ரிங்க்ஸ்லாம் இப்படி தான் இருக்கும். சோளக்கருதில் உள்ளது, சோயா சோயா மில்க், சன்ஃப்ளவர். இது குடித்தா உடம்புல உள்ள ஹீட்டெல்லாம் குறையும்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு நமக்கு தெரியலை. மலேசியாவோட மோஸ்ட் பாப்புலர் ட்ரிங்க்ஸ் இதுதான். ஹண்ட்ரட் ப்ளஸ் எனர்ஜி ட்ரிங்க், அப்புறம் Cola, Pepsi, Fanta, strawberry, seven up. அப்புறம் டஸ்ட்பின்னு எல்லாத்துக்கும் ஒழுங்காக தனித்தனியாக வச்சுருப்போம். பாத்திரம் கழுவுறவங்களுக்கு ஒரு டஸ்ட்பின் தனியாக, ஃபாஸ்ட் ஃபுட்டு போடுறவங்களுக்கு அது ஒரு டஸ்ட்பின் தனியாக, எல்லாமே இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி தான் வைக்கணும். ஒவ்வொரு வாட்டி நம்ம போடும்போது மூடியை ஓப்பன் பண்ணிட்டு போட்டு தான் போடணும். அலுப்பு பார்க்கக்கூடாது. ஏன்னா இந்த ஊரில் ரூல்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஹெவி. ஏன்னா இந்த ஊரில் ரூல்ஸ்லாம் கொஞ்சம் ஹெவியானது. ஃபாலோ பண்ணலாட்டி உடனே உடனே ஃபைன் பண்ணிடுவாங்க. இது ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு, என்ன ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் எது வாங்கினாலுமே இதில் ஒரு கப்பு கொடுத்துருவோம். சூப்பு நான் சிக்கன்லாம் இதுலேயே வேக வைப்போம். இதுலேயே தான் வேக வச்சு எடுப்போம். அந்த சிக்கனோட ஃப்ளேவர்லாம் இறங்கி சூப் குடிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயே இந்த ஃப்ரை பண்ண ஆனியனை மேலே போட்டு கொஞ்சம் குடித்தோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சூப். அப்புறம் நம்ம ஊர் மாதிரி நூடுல்ஸ்லாம் வாங்கி அவிக்கணும்லாம் தேவையில்லை. ஆல்ரெடி அவிச்சு பேக்கெட் பண்ணியே விற்பாங்க. நம்ம அப்படியே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஊரெலாம் வாங்கி அவிச்சு அதுவே ஒரு பெரிய கரெக்டான பக்குவத்தில் அவிக்கணும். இதெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு கரெக்டான பக்குவத்திலே ரெடியாக பேக் பண்ணி விற்பாங்க. நம்ம அப்படியே வாங்கி யூஸ் பண்ணிக்கிறது தான். இதுதான் அந்த நூடுல்ஸு பேக் பண்ணி இந்த மாதிரி வந்துடும். ஒவ்வொரு பேக்கெட்டும் ஒரு கிலோ. மைக்ரோவன் அதே மாதிரி இங்கே எல்லா ரெஸ்டாரண்ட்லேயுமே வச்சுருப்பாங்க.
டிஷ்ஷெல்லாம் வந்து ஏதாச்சும் சில பேர்லாம் அப்போதைக்கு நல்லா சூடாகவே கேட்பாங்க. அதனால் அதை சூடு பண்ணி கொடுக்குறதுக்கு மைக்ரோ ஓவன் இருக்கும். இது வந்து ரைஸ் குக்கரு. இதில் வந்து நாங்கள் பிரியாணி மட்டும் யூஸ் பண்ணுவோம். சின்னது, இது பெருசு, இது ஒயிட் ரைஸுக்கு. எல்லாமே கரண்ட்டு தான். இங்கே எல்லா ரெஸ்டாரண்ட்லேயுமே ஃப்ரீ ஒய்ஃபை கிடச்சிரும். அன்லிமிட்டடாக வச்சு யூஸ் பண்ணலாம். நெட்டு ஸ்பீடும் சூப்பராக இருக்கும். எல்லா ரெஸ்டாரண்ட்லேயுமே இது மேக்ஸிமம் வச்சுருவாங்க ஃப்ரீ ஒய்ஃபை. ஃப்ரீ ஒய்ஃபை இருந்துச்சுன்னா அதுக்காண்டியே சில கஸ்டமர்லாம் வருவாங்க. ஏன்னா வந்து இப்போ ஏதாச்சும் அப்டேட் பண்ணணும் அப்படின்போது நிறையா எம்பி தேவைப்படும். அது டேட்டாவுக்கு தனியாக பைசா செலவு பண்ணுறத விட இங்கே வந்தால் ஒரு டீ காஃபியை வாங்கி வச்சுக்கிட்டே மணிக்கணக்காக உட்காந்துருப்பாங்க. வேண்டதெல்லாம் அப்டேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடுவாங்க. நமக்கு ஒரு நமக்கு ஒய்ஃபை வைக்கிறனால அது மூலமாகவும் சில கஸ்டமர் வரும். அதனால தான் ஃப்ரீ ஒய்ஃபை வச்சுருவாங்க. இங்கே வந்து ரொம்ப காஸ்ட்டும் ஆகாது ஒய்ஃபைலாம். கேஸ் வந்து இங்கே ரேட் வந்து ரொம்பவே சீப்பாகவே கிடைக்கிது. ஃபோர்டீன் கேஜி வந்து நம்ம ஊர் காசு கணக்கு பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா சம்திங், ஐநூறுரூபாக்குள்ளே தான் வரும். நானூற்றி தொண்ணூறுரூவாலேருந்து ஐநூறுரூவாக்குள்ளே தான் வரும். ஆனால் ஃபோர்டீன் கேஜ் நம்ம ஊரில் எவ்வளோ கேஜின்னு தெரியலை, நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க, மறந்துருச்சு எனக்கு. ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஏதோ எனக்கு தெரிஞ்ச விளாகெல்லாம் எடுத்து நமக்கு பழக்கம் இல்லை, ஏதோ எடுக்கலாமேன்னு சொல்லி எடுத்து காமிச்சேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலாட்டி நிர்வாகம் பொறுப்பில்லை. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக சொல்லிக்குவோம். இந்த ஒரு வீடியோ பார்க்குறதே சார் முதல்ல நெக்ஸ்ட் வீடியோன்றீங்களா? உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. ஓகே, பாய்.